சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்புல வர ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிற படம் கூலி. இந்த படம் ரஜினிகாந்தோட 171வது படம். அது மட்டும் இல்லாம ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி 50 வருஷங்கள் ஆக இருக்கிற நிலையில இந்த 50வது ஆண்டுல வெளியாக இருக்கக்கூடிய படம் அப்படிங்கறதுனால இந்த படத்துக்கு மேல பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த நிலையில படத்தோட புக்கிங் அமெரிக்காவில தொடங்கிட்டதா படக்குழு அறிவிச்சிருக்கு. சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல உருவாகி இருக்க கூடிய படம் கூலி. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் ஷாஹிர், உபேந்திரா, அமீர்கான், ஸ்ருதிஹாசன், பூஜா ஹெக்டேன்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. படத்துல இருந்து இப்போ வரைக்கும் 3 பாடல்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 3 பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை வாங்கியிருக்கு. குறிப்பா மோனிகா பாடல் கூலி படத்தை உலகம் முழுக்க கொண்டு சேர்த்திருக்கு. இந்த நிலையில படத்தோட ப்ரொமோஷன் வேலைகள் சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. படத்தோட இசை வெளியீட்டு விழா ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்துல நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகஸ்ட் 8 இல்லைன்னா 9 ஆகிய தேதிகள்ல ஏதாவது ஒரு தேதியில இசை வெளியீட்டு விழா நடைபெற அதிக வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இருக்கும்போது அன்னைக்கே ட்ரெய்லரும் வெளியாக அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த படத்தை பேன் இந்தியா அளவுக்கு அதிக தியேட்டர்கள்ல ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டு வருது. படத்தோட கதையும் அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு படக்குழுவுக்கு நெருங்கிய வட்டாரங்கள் சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது படத்தோட புக்கிங் வெளிநாடுகள்ல தொடங்கிடுச்சு. அதாவது அமெரிக்காவில படத்தோட புக்கிங் தொடங்கிட்டதா படக்குழு அறிவிச்சிருக்கு. ஏற்கனவே படத்தோட வெளிநாட்டு ரிலீஸ் உரிமம் தொடர்பான செய்திகள் வெளியாகி பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அதாவது கூலி படத்தோட வெளிநாட்டு உரிமம் மட்டும் 81 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இது இதுவரைக்கும் தமிழ் சினிமா படங்கள்லயே அதிக வெளிநாட்டு உரிமத்திற்கு விற்கப்பட்ட படமா மாறி இருக்கு. இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில வேகமா பரவிடுச்சு. இந்த நிலையில படத்தோட அமெரிக்க புக்கிங் இன்னைக்கு நள்ளிரவுல இருந்து தொடங்குது. கூலி படத்தை வெளிநாடுகள்ல ஹோம் சினி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் வெளியிடுது. அமெரிக்காவில புக்கிங் தொடங்கினது தொடர்பான அறிவிப்பை படக்குழு அறிவிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம ஜூலை 24ஆம் தேதி படத்துல இடம்பெற்றுள்ள பாடலான பவர் ஹவுஸ் பாடலை ஹைதராபாத்ல படக்குழு ஸ்பெஷலா ரசிகர்கள் முன்னாடி அரங்கேற்றம் செய்யறாங்க. இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாம இணையத்துல கூலி ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்தியாவுல விரைவில் ப்ரீ புக்கிங் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் ப்ரீ புக்கிங்ல கூலி எவ்வளவு வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரசிகர்கள் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க.